நம்ம ஏன் வந்து கார்போஹைட்ரேட் உணவை வந்து அதிகமாக எடுத்து சோறு அதிகமாக எடுத்துக்கணும்? சோறு அளவோடு தான் எடுத்துக்கணும், ஒரு கைப்பிடி தான் எடுத்துக்கணும். நிறைய முட்டை, காய்கறி, பழங்கள் இப்படி சாப்பிடணும். இதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவை. நம்ம வறுமையில் இருக்கிறோம். வறுமையில் இருக்கிறனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், வயிற்றை நிரப்பதற்காக சோத்தை அதிகமாக சாப்பிட்றோம், காய்கறிகள்லாம் கொஞ்சமாக வச்சுக்கிறோம், முட்டைலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி. முட்டைக்கு யாருப்பா செலவு பண்ணுவான், முட்டைலாம் விலை அதிகமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊட்டச்சத்து எதெல்லாம் நமக்கு தேவையோ அதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்கிறோம், அல்லது வைக்காமல் கூட போகிறோம். கார்போஹைட்ரேட் அப்போ வறுமை தான் இதுக்கு காரணமாக இருக்குது. ஏன் வயிற்றை நிரப்புவதற்கு இதை விட சிறந்த ஏழைகளுக்கு இதை சிறந்த வழி கிடையாது. பணக்காரர்கள் தான் நல்லா இப்போ முட்டை, மீன், வெறும் கொஞ்சோண்டு சோறு, காய்கறி, நிறையா பழங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட முடியும். இதுதான் சரியான உணவு. சரியான உணவு பணக்காரர்களுக்கு தான். ஏழைகளான எங்களுக்கு வேறு என்ன பண்ண, ரேஷன் அரிசி அதை பொங்கி நிறைய சோத்தை சாப்பிட்டு அதில் குழம்பு ஊற்றி வயிற்றை நிரப்பிடுவோம் அப்படிங்கிற நடைமுறை. ஏன் வறுமை என்பது வந்தது அப்படின்னு பார்த்தா, நீ கடந்த காலங்களில் எடுத்து பெண்களை வேலைக்கு போக விட மாட்டாங்க. ஆண்கள் மட்டும்தான் வேலை. விவசாயம் பார்த்த வரைக்கும் பெண்கள் வேலை பார்த்தாங்க. விவசாயம் தான் நம்முடைய தொழில் அப்படிங்கும்போது 50 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயத்தை தவிர மாற்று தொழில்கள் உருவாகியது. எங்கே? நகரங்களில், சென்னையில், பம்பாயில். அப்போ சென்னைக்கு நான் வேலைக்கு போகிறேன், பம்பாய்க்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போவோம். ஏன்னா அங்கே தான் மாற்று வேலை, விவசாயம் தவிர்த்த மாற்று வேலைகள் அங்கே தான் இருந்தது. கிராமத்தில் பார்த்தா விவசாயம் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி விவசாயம் தவிர்த்து மாற்று வேலைகள் வர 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 பெண்கள் அதற்கு அனுமதிக்கப்படாமல் வீட்டிலேயே உட்கார வைக்கப்பட்டார்கள். ஆண்கள் மட்டும் சம்பாதித்தார்கள். இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, பெண்கள் வீட்டில் 4-5 பேர் இருப்பாங்க, 3 பேர் கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க நல்லா உழைப்பாங்க. வீட்டில் உள்ள வேலைகளை செய்வாங்க, சமைக்கிறது, புடைக்கிறது, அப்படி பயங்கர வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த அளவுக்கு கடின உழைப்பு கொண்ட பெண்கள் பணத்தை சம்பாதிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஆண்கள் மட்டுமே சம்பாதித்தார்கள். இதனால் பாருங்கள் வருமானம் குறையுது. இதனால தான் வருமானம் குறையுது. வறுமைக்கு காரணம் இதுதான். அப்போ வீட்டில் உள்ள பெண்களும் வேலைக்கு போகிறதுக்கு அந்த அனுமதி இருந்தால் அப்போ வந்து பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கும். இந்த மாதிரி வந்து அவங்க வீட்டில் அதனால தான் வறுமை வந்தது. அதனால தான் நாம் என்ன பண்ணோம், கார்போஹைட்ரேட் உணவை வந்து இந்த சோத்தை அதிகமாக சாப்பிட்றோம், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றோம். வேறு வழி இல்லை வறுமையின் காரணமாக. அப்போ பெண்களும் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா பணம் அதிகமாக இருந்திருக்கும், ஆணும் பெண்ணும் சம்பாதிச்சிருப்பாங்க, பணம் அதிகமாக இருந்திருக்கும். அப்போ நம்ம உணவுகளில், தினசரி உணவுகளில் நம்ம மாமிசமோ அல்லது முட்டையோ, மாமிசமோ முட்டை அல்லது மீன், இப்படி வெரைட்டியாக கூடுதலான இது சேரும்போது சோத்தோட அளவு இயல்பாகவே குறைஞ்சிருக்கும், இயல்பாகவே குறைஞ்சிருக்கும். அப்போ நமக்கே தெரியாது, நம்ம ஒன்று திட்டமிட்டு பண்ணுங்கிற இது வந்து ஒரு சமூக வழக்கமாகவே மாறி இருக்கும். ஒரு மக்களுடைய வாழ்க்கையே அப்படி தான். கொஞ்சோண்டு சோறு எடுத்துப்பாங்க, நிறைய கறி அப்படி இப்படின்னு நிறைய வெரைட்டியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படிங்கிற அந்த வழக்கம் இயல்பாகவே வந்திருக்கும். நாம் பெண்களை அடிமைப்படுத்தியதால், பெண்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்பட்டதால், வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னனால அவங்க வந்து அவங்களுக்கு பொருளாதாரம் அதனால தான் குறைஞ்சி போச்சு. வெறும் ஆண் மட்டும் தான் சம்பாதிக்கிறது, பெண்ணுக்கு சம்பாதிக்கிறது. அதனால குடும்ப பொருளாதாரம் குறைஞ்சிது. அதனால தான் நாம் கார்போஹைட்ரேட்டை, சோறை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு வயிற்றை நிரப்புகிற நடைமுறையை பின்பற்ற தொடங்கினோம்.
ஒரு பெண்கள் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா அப்போ நமக்கு புரதச்சத்து இன்னும் அதிகமாக சாப்பிட்ருப்போம். அப்போ கார்போஹைட்ரேட் அளவாக சாப்பிட்றது நம்ம இன்னும் யாரும் விழிப்புணர்வு சொல்லாமலே சில நாடுகள் அப்படி தான். இப்போ சைனா, ஜப்பான்லாம் போனீங்கன்னா அவங்க அப்படி தான் சும்மா கார்போஹைட்ரேட் அவங்க எடுத்துக்கிறாங்க, அளவாக எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு யாருமே சொல்லிக் கொடு கார்போஹைட்ரேட் கம்மியாக எடுத்துக்கோங்க, புரதம் அதிகமாக அப்படி சொல்லலை. அவங்க வருமானம் இருக்குது, அங்கே ஆணு பெண்ணு வேலை பார்க்குறாங்க, அதனால வருமானம் ஆகுது. அங்கேயும் பெண்கள் வீட்டில் உட்காந்துருந்தாங்கன்னா வருமானம் குறைஞ்சிருக்கும். அவங்களும் நூடுல்ஸை நிறையா போட்டு கொஞ்சோண்டு பொரியல் கிரியல் வச்சு சாப்பிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கும் அப்புறம் நோய்கள் வந்திருக்கும். அதனால் வறுமை தான் நமது உணவு சார்ந்த மூட நம்பிக்கை. இது கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு காரணம். பாருங்கள், அதுக்கு பின்னாடி பாருங்கள், பெண் அடிமைத்தனம் இருக்குது. பெண்களுக்கு சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கு. ஆண்கள் ஆணாதிக்கவாதியாக சர்வாதிகாரியாக அங்கு இருக்கிறான். இதுதான் அந்த வறுமைக்கு காரணமாக இருக்குது. ஒரு சமூக பெரிய பிரச்சனைகள் அது உண்டு பண்ணுது பாருங்கள். ஒரு பெண் வந்து நீ சுதந்திரமாக இருந்திருந்தா பொருளாதாரம் உயர்ந்திருக்கும், ஒரு குடும்பத்தின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கும். குடும்பத்தின் பொருளாதாரம் உயரும்போது இயல்பாகவே அந்த சோறு நிறைய சாப்பிட்ற இடத்துல வேறு மாற்று உணவுகள் அங்கே நிறைய இடம் பிடித்திருக்கும். முட்டை சாப்பிட்ருப்பாங்க, பால் குடிச்சிருப்பாங்க. முன்னாடிலாம் பாலே வாங்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வறுமை. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கூட பாலே வாங்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு வறுமையெல்லாம் இருந்த காலகட்டங்கள். பால் வாங்க மாட்டாங்க, முட்டை வாங்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. எப்போ ஒரு வாட்டி தான் மீன் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதுவே பணக்காரங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா டெய்லி மீன் வாங்குறது இந்த மாதிரி வழக்கம்லாம் அவங்ககிட்ட இருக்கும். அதில் பொருளாதார குறைபாடு, பெண்கள் சுதந்திரம் மறுக்கப்பட்டது, அடிமைத்தனம், அதற்கான விளைவு தான் கார்போஹைட்ரேட். நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, சோறு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றீங்க, அதனால தான் உங்களுக்கு நோய் வந்தது. பெண்களை அடிமைப்படுத்ததால், சுதந்திரம் மறுக்கப்பட்டதால் உங்களுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது வறுமை, உணவு ஊட்டச்சத்து பற்றாக்குறை, புரத குறைபாடு ஏற்பட்டதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் வந்து தீதும் நன்றும் பிறர் தரவாரா. நம்ம உணவு முறை மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்டிருக்கு. நம்ம அடிமையாயிட்டோம். சோத்தை நிறைய சாப்பிட்டு குழம்ப ஊற்றி சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்டோம். இது வேறு அடிமைப்படுத்துகிற உணவாகவும் இருக்கிறது. இந்த மோசமான உணவு முறை இருக்குல்ல, இது வந்து நம்மளை அடிமைப்படுத்துகிறது. அது வேற. ஒரு நல்ல விஷயமா அடிமைப்படுத்தாது, நல்ல விஷயம் அடிமைப்படுத்தாது. இப்படி வேற லாக் ஆகிட்டாங்க. நிறைய பணம் சம்பாதிச்சா கூட இந்த உணவை தான் பின்பற்றுறாங்க. நிறைய சோறு, குழம்பு, வத்த குழம்பு வரிசையாக, வத்த குழம்பு ஃபஸ்ட்டு, அடுத்து சாம்பார் ஃபஸ்ட்டு, அடுத்து ரெண்டாவது, அப்புறம் வந்து ரசம், மோர் இப்படின்னு சொல்லி குழம்புகளை மாற்றுறாங்க தவிர அதே சோறு தான். எவ்வளோ தான் வசதி வந்த பிறகும். ஏன்னா இது ஒரு சமூக வழக்கமாக இருக்குது. இதுதான் உணவு முறை. தெரில அவங்களுக்கு, இது ஒரு மூட நம்பிக்கைன்னு தெரில. ஆனால் அதுக்கு பின்னாடி பெண்ணடிமைத்தனம் இருக்குது, அதனால் ஏற்பட்ட வறுமை இருக்கிறது. வறுமையினால் வயிற்றை நிரப்புகிற நடைமுறை தான் இன்றைக்கி. அப்புறம் அதுவே பழக்கமாகி அதற்கு அடிமையாகி நீ பணம் உனக்கு நிறைய சேர்ந்தா கூட நீ அப்படி தான் சாப்பிட்ற, அப்போ கூட நீ முட்டை பால் அது எல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸே உனக்கு இல்லை. காய்கறி எடுத்துக்கணும், பழங்கள் எடுத்துக்கணும், உன்னோட பணம் இருக்குது, ஆனால் உனக்கு அந்த அறிவு இல்லை. அப்படி தான் இந்த சமூகம் இப்படி தான் இருக்குது. இதனால தான் நோய் வருது. சுகர் வர்றதுக்கு காரணமே இதுதான். அதோட வந்து பெண்கள் சுதந்திரம் மறுக்கப்படுறதுனால ஆண் பெண்ணுக்கு இடையில சண்டைகள் வருது. காதல் என்பது இங்கே இல்லை. பெண் தான் சுதந்திரமா இல்லையே, அப்போ உனக்கு காதலே ரொம்ப அரிதாயிரும். காதலுக்கே அனுமதி கிடையாது. காதலிப்பாங்க, காதலிச்சிடக்கூடாதுன்னு தானே நீ பெண்களை அடிமைப்படுத்துகிற, வெளியே போகக்கூடாதுன்ற.
அப்போ அதனாலேயும் சண்டைகள் வருது. அந்த சண்டைகளும் நோய்களுக்கு காரணம். ஒரு நிம்மதி இல்லை, பெண்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், பதிலுக்கு பெண்கள் ஆண்களை அவமானப்படுத்துகிற வேலையில் ஈடுபடுறாங்க. இப்படி ஒரு இதனால மனசில் அமைதி இல்லை. இதெல்லாம் நோய்களை தீவிரப்படுத்துகிறது. புரத குறைபாடு, கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகமாக, அப்புறம் வந்து பெண்கள் அடிமைத்தனம், சுதந்திரம் மறுக்கப்படுறது, வீட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஆண்களின் பிரச்சனைகள் புரியவில்லை, ரெண்டு பேருக்குள்ள வந்து உரையாடல் அங்கு நிலவவே இல்லை. ஏன்னால் பெண்கள் விவரம் குறைவாக இருக்கிறது, ஆண்களுக்கு விவரம் அதிகமாக இருக்குது. ஏனென்றால் அவன் வெளியே சுதந்திரமாக சுற்றி திரிகிறான். இப்போ இவங்களுக்கு இடையில உரையாடல் என்பது சுத்தமாக சரியில்லை, உரையாடல் நல்லாவே நடக்கலை, சண்டை தான் வருது, பேசினாலே சண்டை தான் வருது. இந்த சண்டைகள் மனசு நோயை ஏற்படுத்துது. சண்டை வந்துச்சுனாலே போதும், சுகர் ஏறிடும், பிபி ஏறிடும், டென்ஷன் ஏறிடும், நிம்மதி, தூக்கம் வராது, உடம்பு அவ்வளோதான். நீயா நானா? அப்போ ஆம்பளை என்ன பண்ணுவான், நான் யார், நீ தான் நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டான். அவன் வீட்டில் சோம்பேறி ஆகிறான். சோம்பேறி ஆகிறதுனால உடல் பருத்து போயிடுது. பெண்களுக்கு தூக்கம் இல்லாமல் போயிடுது. பெண்கள் கடினமாக உழைக்க வேண்டிய அவசியம். ஏன்னா ஆணும் உழைச்சான்னா வீட்டுக்கு வந்த பிறகு பெண்களும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க, ஆண்களும் வெளியே போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டில் உள்ள வேலைகளை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற அறிவு ஆண்களுக்கு வரும். அப்போ பெண்களுடைய சுமை குறையும். வீட்லேயும் பெண்கள் ரிலாக்ஸாக இருப்பாங்க, ஆண்களும் ரிலாக்ஸாக இருப்பாங்க, நல்லா ஓய்வு கிடைக்கும், நல்லா உரையாடல், பெண்களும் விவரமாக இருப்பாங்க. வெளியில் வேலைக்கு போயிட்டு வரனால இப்போ வேலைக்கு போகிறாங்க, ஆனாலும் வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு தான் இருப்பாங்க. ஒரு சுதந்திரமான அணுகுமுறை. ஏன்னா நிறைய பெண்கள் வேலைக்கு போகாமல் இருக்காங்க. வேலைக்கு போகிறதே பெரிய புரட்சி. அப்போ எல்லா பெண்களும் வேலைக்கு போகணும். அதன் பிறகு சில கடமை, சுதந்திரமாக சுற்றி தெரியணும், காதல், நட்பு, அன்பு, அப்படி உறவுகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்களைப் போல் பெண்கள் வாழணும். அப்போ தான் வந்து ஆண் பெண் உரையாடல் நல்லா நடக்கும். அப்போ தான் சண்டைகள் வராது, புரிஞ்சுப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பாங்க, நல்லா பேசிப்பாங்க, ஒரு விஷயத்தில் கலந்து ஆலோசிப்பாங்க. இந்த பெண்கள் பெரும்பாலும் வீட்டிலே இருக்கிறதுனால அவளுக்கு என்ன விவரம் தெரியும்? அதுவே வேலைக்கு போனால் கூட வேலைக்கு போனோமா வீட்டில் வந்தோமான்றதான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஆண்களுக்கு இருக்கிற விவரம் இருக்காது. அதனால் ஆண்கள் வந்து ஒரு விஷயத்த அவகிட்ட கலந்துக்கணும், அவள் சொல்கிற ஐடியா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் அது ஆணுக்கு வராது. அந்த ஐடியா ஆணுக்கு வராது. அதனால் பெண்கள் சுதந்திரமாக இருக்கும்போது நல்ல உறவு முறை நல்லாயிருக்கும், சண்டை சச்சரவுகள் குறையும், அதுவே ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும். அப்போ நம்ம நோய்கள் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது நம்ம அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மறைமுக காரணங்களை பற்றி நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.